என் அன்பு தங்கமே, யார் யாருக்கெல்லாமோ அதிகப்படியான நேரத்தை ஒதுக்கி கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன் தாயானவள் எனக்காக ஒரு மூன்று நிமிடம் ஒதுக்க வேண்டும் என்றால் சற்று யோசித்து விடத்தான் செய்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, இன்று எனக்காக இந்த மூன்று நிமிடத்தை ஒதுக்கி என் வாக்கினை யார் கேட்கின்றார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக மன மகிழ்ச்சியை நான் கொடுப்பேன். என் பிள்ளையே, முதலில் நீ யாருக்காக நேரத்தை ஒதுக்கி கொண்டிருக்கிறாய் என்று சற்று சிந்தித்துப் பார். உன்னுடைய மனதில் தேவையில்லாத எண்ணங்களை விதைப்பவர்கள், உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை கெடுப்பவர்கள், எவ்வளவோ கஷ்டத்தில் நீ இருந்த பொழுதெல்லாம் உனக்கு உதவி செய்ய முன் வராதவர்கள், உன் கண்ணீரை கண்டு சந்தோஷமடைந்தவர்கள், நீ வாழ்க்கையில் என்னவாய் விடுவாயோ என்று சொல்லி உன்னை பார்த்து பயந்தவர்கள், இப்பேற்பட்டவர்களுக்காகத்தான் என் குழந்தை நீ அதிகப்படியான நேரத்தை செலவிட்டு கொண்டிருக்கின்றாய். அவர்களோடு பேசுவதற்காக அல்ல, அவர்கள் உனக்கு கொடுத்த கஷ்டங்களை எல்லாம் நினைத்து நினைத்து நீ அவர்களுக்காகத்தான் அதிகப்படியான நேரத்தை ஒதுக்கி கொண்டிருக்கின்றாய். அம்மா சொல்வது உண்மையா இல்லையா? என் பிள்ளையே, வாழ்க்கையின் நல்ல திசையை பார்க்காமல், வாழ்க்கையில் இருக்கின்ற நல்ல பக்கங்களை கவனிக்காமல் கெடுதல் நடந்ததை பற்றி மட்டும்தான் சிந்தித்து கொண்டிருக்கின்றாய். அப்படியானால் அவர்களுக்கு தானே நீ நேரம் ஒதுக்கி கொண்டிருக்கின்றாய். அது மட்டுமா, அவர்கள் உன் வாழ்க்கையில் செய்ய நினைத்தது எல்லாவற்றையும் நீ சரியென்று அல்லவா நிரூபித்துக் கொண்டிருக்கின்றாய். நிச்சயமாக உனக்கு நல்லதை நினைக்க, உனக்கு ஆறுதலை கொடுக்க, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று கேள்வி கேட்க உன்னை தேடி வருகின்ற இந்த வராகி என்னை நீ ஒருபொழுதும் தள்ளிவிட்டு விடாதே. எந்த சூழ்நிலையிலும் இந்த மனிதர்கள் போல உன்னிடத்தில் எதையும் நான் எதிர்பார்த்து வருவது கிடையாது. என் குழந்தைக்கு நான் ஆறுதலை கொடுத்து விட வேண்டும் என்றுதான் உன்னை தேடி ஓடோடி வருகின்றேன். எந்த காலகட்டத்திலும் என் பிள்ளை வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் தவறான முடிவுகளையோ வாழ்க்கை வேண்டாம் என்கின்ற எண்ணத்தையோ ஒரு நாளும் எடுத்துவிடக் கூடாது என்பதற்காக எல்லாவற்றையும் நடக்கும், நடத்தி கொடுப்பேன், நல்லது உனக்கு நிச்சயம் நடக்கும் என்கின்ற உணர்வு பூர்வமான வாக்குகளை அம்மா உனக்கு தந்து கொண்டும் இருக்கின்றேன். இதை உணர்ந்து கொண்ட பிள்ளைகள், தன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்லதை தெரிந்து கொண்ட பிள்ளைகள் ஒரு நாளும் என்னை விட்டு விலகிச் சென்று விட மாட்டார்கள்.
இந்த வராகியினுடைய அன்பு எத்தனை உன்னதமானது என்பதனை என் குழந்தை இனி நீ செல்ல செல்ல கண்டுகொள்வாய். ஆரம்பத்தில் பிரச்சனைகள் அதிகமாகிவிட்டது என்பதற்காக அம்மாவின் மீது நீ சந்தேகப்படாதே. தாயானவள் எப்பொழுதுமே ஒரு பிரச்சனையை சட்டென்று முடித்து கொடுத்து விட மாட்டேன். அதிலிருந்து உனக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்கும் வரை நான் நிச்சயமாக வேறெங்கும் சென்று விட மாட்டேன் என்பதனையும் நீ நினைவில் வைத்துக்கொள். என் பிள்ளையே, வராகி உனக்கு தருகின்ற சில விஷயங்கள் உன் மனதிற்குள் சில நேரங்களில் குழப்பத்தை தரலாம். ஆனால் அந்த குழப்பத்திலிருந்து நீ வெளிவந்து விட்டால் இந்த வாழ்க்கையை நீ வென்று விட்டாய் என்று அர்த்தம். எல்லோருமே ஏதோ ஒரு வகையில் உனக்கு கஷ்டத்தை தான் கொடுக்க முயற்சி செய்கின்றார்கள். ஏதாவது ஒரு வகையில் உனக்கு வேதனைகளை கொடுத்து விட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இவர்கள் இப்படி நினைப்பதனால் உனக்கு வாழ்க்கையில் ஏற்படுகின்ற கஷ்டங்கள் ஏராளம். உன்னால் இதையெல்லாம் தாங்கிக் கொள்ளவே முடியாது என்கின்ற நிலைக்கு சில நேரங்களில் நீ வந்தும் விடுகின்றாய். அந்த நேரத்தில் தெய்வம்தான் நமக்கு துணை என்று நீ எண்ணுகின்றாய் அல்லவா? அந்த எண்ணத்திற்கு பலனாகத்தான் இந்த வராகி உன் முன்னால் எப்பொழுதுமே தோன்றிக் கொண்டிருக்கின்றேன். அம்மா, என் பிள்ளை எந்த சூழ்நிலையிலும் தன் வாழ்க்கையை வாழ வேண்டாம் என்று மட்டும் நினைத்துவிடக்கூடாது என்பதில் நான் தெளிவாக இருக்கின்றேன். நான் உனக்காக பார்த்து பார்த்து செதுக்கி கொடுத்த வாழ்க்கை அல்லவா? என் பிள்ளையே, நீ எந்த ஒரு விஷயத்திலும் பின் தங்கி நின்று கொண்டிருந்தாயானால் அதை மற்றவர்கள் தனக்கான வெற்றியாக மாற்றிவிட்டு சென்று விடுகின்றார்கள். இந்த திறமை உனக்குள் முதலில் வந்துவிட வேண்டும். என் தங்கமே, மற்றவர்களுக்காக விட்டு கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கு எப்பொழுது தெரியுமா நேரம் வரும்? நீ எல்லாவற்றையும் அடைந்து முடிந்து விட்ட பிறகு உனக்கு போதும் என்ற மனநிலை வரும் பொழுது மற்றவர்களுக்கு விட்டு கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இங்கு யாருமே அடுத்தவர்களின் எண்ணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. அடுத்தவர்களின் உணர்வுகளை என்னவென்று கூட எட்டி பார்ப்பதில்லை. யார் என்னவானால் நமக்கென்ன, யார் என்ன செய்தால் நமக்கென்ன, நாம் செய்வதை சரியாக செய்து கொண்டிருப்போம் என்றுதான் எண்ணி விடுகின்றார்கள். என் பிள்ளையே, அப்படி செய்கின்ற இந்த மனிதர்கள் இருக்கின்ற இந்த உலகத்தில் என் பிள்ளையே, நீ எதை வேண்டுமானாலும் செய்து விடலாம் என்றும் நினைத்துவிடக்கூடாது. உனக்கென்று நன்மைகள் தரக்கூடிய விஷயங்கள் மற்றவர்களை ஒரு நாளும் காயப்படுத்தக்கூடாது. அப்படி நீ இன்னொருவரை காயப்படுத்தி விட்டாய் என்றால் அம்மா அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல சென்று விடுவேன். உன்னை எதிர்த்து நான் நின்று விடுவேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
இந்த தாயானவளின் அன்பு நிச்சயமாக உனக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும் என்றால் என் பிள்ளை எப்பொழுதுமே எந்த ஒரு தவறுகளையுமே மற்றவர்கள் மனது காயப்படும்படி செய்துவிடக்கூடாது. நீ செய்கின்ற தவறினால் உனக்கு பாதிப்பு ஏற்படும் என்றால் அது உன்னுடைய விஷயம். அதே நேரத்தில் நீ செய்கின்ற தவறு இன்னொருவரை பாதிக்கும் என்றால் அது நீ வாழ்க்கையில் செய்கின்ற மிகப்பெரிய பாவம் என்பதனை புரிந்து கொண்டு அவரவர் மனநிலையில் இருந்து பார்த்தால்தான் தெரியும் அவரவர் கஷ்டங்கள் என்னவென்று என்று சொல்வது போலத்தான் மற்றவர்களுக்கு அவர்களின் நிலை தெரியாமல் எந்த ஒரு கஷ்டத்தையும் நீ கொடுத்து விடாதே என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, இந்த நாளில் இந்த தாயானவள் உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் உனக்கு ஒரு உத்திரவாதத்தினை தருகின்றேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எல்லாமுமே நீ கேட்டது போல உன்னை வந்து சேரப்போகின்றது. அதற்கு உனக்கு சில தகுதிகள் இருக்க வேண்டுமல்லவா? அது என்ன தகுதி தெரியுமா? என் பிள்ளையே, யார் கண்ணிலும் வந்த கண்ணீருக்கு நீ காரணமாக இருந்திருக்க கூடாது. அதாவது உன்னுடைய வார்த்தைகள் யார் மனதையும் நோகடித்திருக்க கூடாது. நீ சட்டென்று பேசிய ஒரு வார்த்தையினால் இன்னொருவர் கண்ணிலிருந்து தாங்க முடியாத கண்ணீர் வருகிறது என்றால் நீ எந்த அளவிற்கு ஒருவரின் மனதை உடைத்து விட்டாய் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றிருக்கின்ற பிள்ளைகள் நிறைய பேர் இதை இப்பொழுது சரளமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். யாரிடம் பேசுகின்றோம், என்ன பேசுகின்றோம் என்று ஒரு நொடி கூட யோசிப்பதில்லை. சட்டென்று முகத்தில் எரிந்து விழுந்தார் போல பேசிவிடுகின்றார்கள். எதிரில் நிற்பவர்கள் அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் கண்ணீர் சிந்தி விடுகின்றார்கள். யார் பக்கம் வேண்டுமானாலும் நியாயம் இருந்துவிட்டு போகட்டும், அதை எத்தனை பக்குவமாக எதிர்கொள்ள வேண்டுமோ அத்தனை பக்குவமாக எதிர்கொள்ள வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் அடுத்தவர்களின் கண்ணீரை நீ கண்டுவிடக்கூடாது. என் தங்கமே, சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை நியாயப்படுத்தக்கூடாது. அடுத்தவனின் கண்ணீருக்கு காரணமாகிவிட்டு ஒரு நாளும் அதை நீ நியாயப்படுத்தி கொண்டிருக்க கூடாது என்பதில் என் பிள்ளை நீ தெளிவாக இருக்க வேண்டும். என் தங்கமே, எந்த சூழ்நிலையும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மைகளை தராது என்று நீயாகவே நினைக்கக்கூடாது. இந்த தாய் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு வாழ்க்கையில் நல்லதை நான் நடத்தி கொடுக்காமல் ஓய மாட்டேன். நீ என் மீது நம்பிக்கை வைத்தும் இந்த வாழ்க்கையின் மீதும் அன்பு வைத்தும் என் கரம் பற்றி என்னோடு நடந்து வந்து கொண்டே இரு. நான் நிச்சயமாக உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு சேர்ப்பேன்.
என் பிள்ளையே, நேற்று எனக்கு நீ செய்த பஞ்சமி பூஜைகளில் எல்லாம் நான் மனம் குளிர்ந்தேன். அதையும் உனக்கு இப்பொழுது இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதனால் நம் பூஜைகளை நம் தாயானவள் ஏற்றுக்கொண்டாளோ இல்லையோ என்கின்ற சந்தேகம் உனக்குள் ஒரு பொழுதும் வேண்டாம். அம்மா மனதார ஏற்றுக்கொண்டேன். என் பிள்ளையின் அன்பிற்கு நிச்சயமாக நான் நல்லதொரு பரிசை தரத்தான் போகின்றேன். செய்கின்ற விஷயத்தில் மனநிறைவோடும் மன நிம்மதியோடும் எந்த விதமான எதிர்மறை எண்ணங்களும் இல்லாமல் தொடர்ந்து செய்து கொண்டே இரு. நான் உன்னோடு வந்து உனக்கான அத்தனையையும் செய்து கொடுத்து ஒரு நாள் உன் மகிழ்ச்சியையும் காண்பேன் என்பதை இப்பொழுது உனக்கு சத்தியமாக நான் தருகின்றேன். என் பிள்ளையை, எந்த நேரமும் உனக்கான நேரமாக மாற்றிக்கொள்ள வேண்டிய பொறுப்பு உன்னிடத்தில் இருக்கின்றது. யார் என்ன சொன்னாலும் சரி, உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்னும் விதி உனக்கு இருக்கும் பொழுது, உன் மனசாட்சிக்கு அது தெரியும் பொழுது, அதை யார் நினைத்தாலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி எதிர்வருகின்ற அத்தனையும் உனக்கு சந்தோஷமான நாட்கள்தான். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.